நிறைய பேர் நம்ம பார்க்கலாம், அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை என்னென்னா, நான் எனக்கு நிம்மதி இல்லை, கஷ்டம் இருக்குது, பல வகையான பிரச்சனைகள் இருக்குது, தொழுகையில் நாட்டம் இல்லை, தொழுகையில் போ போகிறது கூட முடிய மாட்டேன்னு இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. உண்மைதான் அது. ஏன்னா ஷைத்தான் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறான், உங்களை அப்படி தான் அவன் செய்வான். மிம்பைனி ஐதீஹிம் வமின் ஹல்ஃபிஹிம் அன் யமீனிஹிம் அன் ஷிமாலிஹிம், முன்புறம் பின்புறம் வலதுபுறம் இடதுபுறம் எல்லா வழியிலும் நான் மனுஷனை நான் வெளிகெடுப்பேன், குழப்பவேன், நிம்மதியற்றவனாக ஆக்குவேன், அவனை சந்தோஷமாக இருக்க விட மாட்டேன், இரையச்சம் உள்ளவனாக இருக்க விட மாட்டேன் என்று சொல்கின்றான். இறுதியாக அவன் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? இல்லா ஐபாதக்க மின்ஹுல் முஹ்லசீன், இஹ்லாஸோட யார் இருக்காங்களோ அவர்களை நான் எதுவுமே செய்ய முடியாது என்று அவனே சொல்லிவிட்டான். இஹ்லாஸ் ஒன்று வந்துருச்சு, அல்லாஹ்வுடைய பயம் வந்துருச்சுன்னு வச்சிங்களேன், யாரும் அல்லாஹ்வை விட்டு மறக்க மாட்டாங்க, அல்லாஹ்வின் கட்டளைக்கு மாறு செய்ய மாட்டாங்க. அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக.